கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்தினாலே இன்றைக்கும் நாம் இந்த ஆரோகண சங்கீதம் 126ஐ வாசிக்க கேட்டோம். இதிலிருந்து ஒரு சிறு காரியத்தை நாம் பார்த்துவிட்டு ஆராதனைக்கு நேராக செல்லலாம். இதில் கொடுக்கப்பட்ட வசனங்கள் ஆறு வசனங்கள் இந்த சங்கீதத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆரோகண சங்கீதத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நமக்கு பரிசுத்த தேவன் வெளிப்படுத்துகிறார். நேற்றைய தினத்தில் கிராம ஊழியத்தில் ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது நான் அப்படியே வச்சு இந்த வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கும் போது அந்த இடத்துல பரிசுத்த தேவன் வெளிப்படுத்தின ஒரு காரியங்களை இப்பொழுது இந்த ஆராதனை நேரத்திலே நாம் பார்க்கின்றோம். இதில் மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை, இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையில இரண்டாவது பகுதி என்ன அப்படின்னா, அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
ஆமென்.
நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர். அதாவது பெரிய காரியங்கள் என்று சொன்னால் இது எப்படி முடியும்? It is impossible. அதுதான் ஒரு காரியம் முடியாத காரியமா இருந்தா அதை நம்ம சுற்றி இருக்கிற எல்லாரும் எப்படி சொல்லுவாங்கன்னா, it is impossible. Which is impossible that is possible in our Lord Jesus. இயேசு கிறிஸ்து எது இந்த பூமியிலே மனிதனால் முடியாததோ அதை அவர் முடிப்பார்.
ஆமென்.
அதுதான். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய ஆண்டவரை எப்படி பைபிள்ல ஒவ்வொரு வசனங்களும் சொல்லுது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஆமென்.
அப்படின்னா ஒத்தாசை மனுஷன்றது கூட வரலாம், நிறைய மனுஷன்றது ஒத்தாசை வரலாம். ஆனா அந்த மனுஷனால வானத்தை உண்டாக்க முடியுமா? முடியாது. அந்த மனுஷனால பூமியை உண்டாக்க முடியுமா? முடியாது. அப்ப முடியாத ஒருத்தரால எல்லாம் முடியும்.
ஆமென்.
அதுதான் அந்த ஒத்தாசை. அப்போ ஒரு ஒத்தாசை, ஒரு ஹெல்ப், ஒரு சப்போர்ட் உன் வாழ்க்கையில இந்த பூமியில யாராலையும் முடியல அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது அவரால் முடியும்.
ஆமென்.
அதுதான் அந்த வார்த்தை. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேஷுவலா அதை படிக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. அதை படிக்கும்போது அதுல இருக்கிற ஒரு கருத்து, அதுல இருக்கிற ஒரு ஆழமான சத்தியம் என்னன்னா, அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். சரி, வேற யாரெல்லாம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் அப்படின்னு லிஸ்ட் எடுத்து பார்த்தா யாருமே இல்லை.
யாராலையும் முடியாது. அப்ப முடியாத ஒரு காரியத்தை செய்கிறவர் தான் நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
Hallelujah.
இந்த நம்பிக்கையுள்ள விசுவாச பயணத்துல தான் நாம பயணம் செய்கிறோம். அப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்ட இந்த இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தை, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம குடும்பத்துல, நம்ம கூட்டத்துல யாரோ ஒருத்தர் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்திருப்பார், அல்லது நம்ம கண்ணு முன்னாடி ஒரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருப்பார். பாருங்களேன், வந்து வாடகை வீட்டுல நம்ம ஊர்ல வந்து உட்கார்ந்தாங்க, குடியிருந்தாங்க. இன்னைக்கு நல்ல அழகா ஆள் நல்ல செட்டில் ஆகி இன்னைக்கு அவ்வளோ பெரிய வீடு கட்டி பிரம்மாண்டமா நம்ம ஊர்ல பெரிய சாட்சியா மாறிட்டாங்க. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனா நான் மட்டும் அப்படியே இருக்கேன், நான் மட்டும் அப்படியே இருக்கேன். இப்படி ஒரு சில டைம்ல நம்முடைய எண்ணங்கள் வரும். பாரேன், நேற்று வந்தவன் அவன் மாதிரி கார் வாங்கி கார்ல போயிட்டு இருக்கிறான், நான் இன்னும் அதே டூ வீலர்ல சுத்திட்டு இருக்கிறேன், அதே டூ வீலர்ல சுத்திட்டு இருக்கிறேன். இப்படி மற்றவர்களை பார்த்தே நம்மளை அப்படியே யோசனை பண்ணி அவங்க எப்படி இருக்கிறாங்க பாரு, நான் இப்படி இருக்கிறேன் பாரு, இப்படியே நம்ம நினைச்சு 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 இந்த ஒரு காரியம் சொல்லுவாங்க, நினைப்பே பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? ஆமா, நிறைய பேருடைய பொழப்ப அந்த நினைப்பு தான் கெடுத்துட்டு இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார்.
ஆமென்.
உண்மையா பொய்யா?
உண்மை.
உண்மைதானே?
உண்மை.
அது அப்படி மட்டும் சொன்னா கூட பரவாயில்ல, உன் நினைவுகளை நான் தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார்.
ஆமென்.
உன் மனசுல என்ன நினைக்கிறையோ அது அவருக்கு தெரியுமா? அது அவருக்கு தெரியுமா? அப்போ நம்ம நினைக்கலாமா, அவன் மட்டும் நல்லா இருக்கிறான், நான் இப்படி இருக்கிறேன் அப்படி நினைக்கலாமா? நினைக்க கூடாது. அப்ப இந்த இடத்துல அவர் அங்க சொல்லப்படுற கர்த்தர் இங்க இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் அப்படின்னு போட்டிருக்கு இந்த இடத்துல. அப்படின்னா என் கூட இவர்களுக்குன்னா என் பக்கத்துல, என் கண்ணு முன்னாடி பார்க்கிற ஒரு நபர், என் கண்ணு முன்னாடி பார்க்கிற ஒரு குடும்பம், கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் அப்படின்னு சொல்லி அங்கே புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த தேவனுக்கு பிரியமானவர்களே, இதுல 1வது வசனம் சொல்லுது, கர்த்தர் சியோனின் சிறையிருப்பை திருப்பும் போது. ஆம், அப்படின்னா என்னன்னா, உன் வாழ்க்கையில நிறைய கனவு கண்டிருப்பேன். என் வாழ்க்கை இப்படி இருந்தா நல்லா இருக்கும், என் லைஃப் ஸ்டைல் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி உன் வாழ்க்கையில ஒரு சில டைம்ல நீ நினைச்சிட்டு இருப்ப. ஆனா அதெல்லாம் உன்னுடைய கனவா இருந்திருக்கலாம் ஒரு காலத்துல, சொப்பனமா இருந்திருக்கலாம் ஒரு காலத்துல. அந்த கனவை இந்த பரிசுத்த தேவன் மட்டும்தான் ஒரிஜினலா மாற்ற முடியும்.
ஆமென்.
அதைத்தான் அந்த வசனம் சொல்லுது, கர்த்தர் சியோனின் சிறையிருப்பை திருப்பும் போது.
அந்த சிறையிருப்பு உன் வாழ்க்கையில ஒரு சிறையிருப்பு உனக்குள்ள இருக்கு, உன் மனசுக்குள்ள இருக்குது, அது வெளியே சொல்ல முடியல. அந்த பாரத்தை உன் மனசுக்குள்ளவே வச்சிட்டு இருக்கிற, இது இப்படி இருக்கே, இது இப்படி நடந்தா நல்லா இருக்குமே, அந்த சிறையிருப்புல இருந்து வெளியே வந்தா நீ எப்படி இருப்ப அப்படிங்கிறதையும் நீ உன் வாழ்க்கையில நினைச்சிட்டு இருப்ப. ஆனா பரிசுத்த தேவன் உன் சிறையிருப்பை திருப்பி அந்த நிழல் நிஜமாக மாறும்போது உனக்கு ஆச்சரியமா இருக்கும். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். ஆமா, இது நான் பார்க்கிறது நிஜமா பொய்யா? நான் காண்பது கனவா நினைவா? அல்லேலூயா. ஆமா, நான் காண்பது கனவா நினைவா? உண்மையிலே என் வாழ்க்கையில இது நடந்திருக்கிறது நிஜமா அல்லது பொய்யா தெரியலையே. அந்த சிறையிருப்பை, நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடிய சிறையிருப்பை அவர் திருப்புவாராம். ஏன்னா இங்க வசனம் சொல்லுது, நான் என் வாழ்க்கையில மற்றவர்கள் வாழ்க்கையில ஆண்டவர் இப்படியெல்லாம் செய்கிறாரே, இங்கே பெரிய காரியங்கள் அவங்களுக்கு செய்தாரே, அதை நாங்கள் பார்த்தோமே, அவர்களுக்கு செய்ததை நாங்கள் கேட்டோமே, இதெல்லாம் ஓகே. ஆனா என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறையிருப்பையும் பரிசுத்த தேவன் மாற்றுவார். எப்படி இவர்களுக்கு செய்தாரோ அதே போல மூன்றாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா.
Hallelujah.
பரிசுத்த தேவன் எப்படி இவர்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்தாரோ அதே போல அவர் என் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. இதுதான் இந்த வசனத்துல இருக்கக்கூடிய முக்கியமான சாராம்சமாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல இந்த 2-3 வசனங்களை பார்க்கும் பொழுது இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். மூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா. அப்படி பெரிய காரியங்களை செய்யும்போது உன் வாழ்க்கையில என்ன வரும்? மகிழ்ச்சி உண்டாகும். என்ன உண்டாகும்? மகிழ்ச்சி. இது நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம், நாம் மகிழ்ந்திருக்கிறோம். அப்போ கர்த்தர் இங்கே என் வாழ்க்கையிலே நமக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா செய்தார் என்று சொன்னால் இன்னைக்கு நீ விசுவாசி, உன் வாழ்க்கையில இந்த வருஷம் பரிசுத்த தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்து விட்டார். அல்லேலூயா. செய்வார்னு சொல்லல, செய்வார்னா that is future tense. செய்தார் அப்படின்னா கதை முடிஞ்சிருச்சு, முடிச்சிட்டாருன்னு அப்படின்னு அர்த்தம். அத உன் வாழ்க்கையில இந்த வருஷத்துல டிசம்பருக்குள்ள நீ பாப்ப. அல்லேலூயா. அதான் உண்மை.
அதைத்தான் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அப்போ இதை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை மற்றவர்களுக்கு செய்த ஆண்டவர் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்யணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு என்ன வேணும்?
விசுவாசம் வேணும்.
ஆமென். என்ன வேணும்?
விசுவாசம்.
ஏன்னா பைபிள்ல வந்து பார்த்தாச்சுன்னா ரொம்ப அழகா தேவன் நம்முடைய வாழ்க்கையில மகிமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னா விசுவாசம் மட்டும்தான் தேவை. வேற எந்த குதிரை கொம்பும் தேவையில்லை. ஏன்னா பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை. அந்த வசனத்தை ஆண்டவர் மார்த்தாளுக்கு சொல்லும் போது அங்க லாசரு கல்லறையில 4 நாளா இருக்கிறான். அந்த செத்தவனை 4 நாள் கழிச்சு உயிரோடு எழுப்புறது கூட வெறும் விசுவாசம் இருந்தா போதும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த விசுவாசத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். பாருங்க, அந்த விசுவாசத்துல தான் நிறைய பேர் சோர்ந்து போறாங்க. பாருங்க, ஒரு கிராமத்துக்கு இயேசு கிறிஸ்து போறார். இயேசு கிறிஸ்து போகும் பொழுது அந்த கிராமத்துல இயேசு வந்துட்டார், இயேசு சாமி வந்துட்டார், இயேசு சாமி வந்துட்டார், எல்லா இடமும் பரவலா பேசிக்கிறாங்க. அப்போ அங்க பிலிப்பு என்ன பண்றான், அவன் ஃப்ரெண்டு நாத்தான்வேல போயிட்டு நேரா ஓடி போயிட்டு, வாப்பா வாப்பா, இயேசு வந்திருக்கிறார், இயேசு சாமி வந்திருக்கிறார், போய் பார்க்கலாம் வா வா அப்படின்னு கூப்பிடுறான். யாரை கூப்பிடுறாப்புல? நாத்தான்வேலை கூப்பிடுறாப்புல. நாத்தான்வேலும் மரத்தடியில உட்கார்ந்துருக்கிறான். அந்த மரத்தடியில உட்கார்ந்துருக்கிற அவன் போய் பார்த்து பிலிப்பு கூப்பிடுறாப்புல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்க பாருங்க, ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்குது. யோவான் 1வது அதிகாரம் 45வது வசனத்துல, பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம் அப்படின்னு சொல்லி, அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். அப்போ அங்க நாத்தான்வேல் சொல்றாப்புல, என்னப்பா நாசரேத்திலிருந்து என்ன நன்மை வருமா, என்னப்பா சொல்ற, நன்மை வருமா அப்படின்னு அந்த நாத்தான்வேல் கேட்கிறாப்புல. அப்போ பிலிப்பு சொல்றாப்புல, வந்து பார். அல்லேலூயா, வந்து பார் அப்படிங்கிறாப்புல. எல்லாரும் சொல்லுங்க, வந்து பார். சம்டைம்ஸ் நம்ம நிறைய பேரை பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனைக்கு கூப்பிடுவோம், வர மாட்டாங்க. 1008 காரணங்களை சொல்லுவாங்க. அவன் செத்த யாருன்னா ஒருத்தர் அன்னைக்கு சாவடிப்பாங்க, இல்லைன்னா யாருன்னா ஒருத்தரை வியாதியில படுக்க வச்சிருவாங்க, கட்டில் கிடையாக்கிடுவாங்க, இல்லைன்னா சொந்தக்காரங்க யாருன்னா ஒரு ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, இல்லை உடம்பு டயர்டாக இருக்குது அப்படிம்பாங்க, இல்லை புயல் வருதும்பாங்க, மழை வருதும்பாங்க, இடி இடிக்குதும்பாங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஆமாம், கர்த்தருக்கு பிரியமானவர்.
சொல்லுவாங்க.
ஆனால் நெஞ்சு வலி வந்தால் மட்டும் புயல் அடிச்சா கூட அப்படியே அந்த காத்துலேயே பறந்து ஹாஸ்பிட்டல் போவாங்க இல்லையா? தூதன் மாதிரி ஆயிடுவாங்க அப்போ மட்டும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இங்க நாத்தான்வேல் மரத்தடியில உட்கார்ந்துருக்கிறான். அட என்னப்பா அவர் வந்திருக்கிறாரா, நாசரேத்துல என்ன நன்மை வருமா அப்படின்னு கேட்கிறாப்புல. அப்ப பிலிப்பு சொல்றாப்புல, வந்து பார். என்ன பண்ணு?
இந்த நாத்தான்வேல் அத்திமரத்துக்கு கீழே இருக்கிறான். அத்திமரத்துக்கு கீழே இருக்கும்போது பிலிப்பு வந்து கூப்பிடுறாப்புல, எப்ப நான் என்னப்பா என்னத்துக்கு என்ன கூப்பிடுற, நன்மை எதாவது வருமா? அப்போ பிலிப்பு சொல்றாப்புல, வந்து பார். என்னது? You please come, வா, வந்து பாரு. நீ வந்தா தானே உன் வாழ்க்கையில உருப்பட முடியும். வரலைன்னா ஒண்ணுமே விளங்காது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆலயத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா கல்யாண வீட்டுக்கு போறது அவ்வளோ ஜாலி, சந்தோஷம். ஆமா, குளிச்சு ரெடியாகி பவுடர் கிவுடர் போட்டு ஆலயத்துக்கு குடும்பத்துல ஒருத்தருக்கு வர்றதே கஷ்டம். ஆனா கல்யாண வீட்டுனா பேரன் பேத்தி அப்புறம் மகன் மகன் அது இதெல்லாம் சேர்த்துட்டு 7-8 டிக்கெட்டை சேர்த்துட்டு போக வேண்டியது கல்யாணத்துக்கு. அது மழை பெய்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அங்கே போயிட்டு அந்த பந்தியில் இடிச்சுட்டு போய் உட்காரணும், பிரியாணி சாப்பிடுறது, அவ்வளோதான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கல்யாண வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. அது வேதனைக்குரிய ஒரு விஷயம். இங்க நாத்தான்வேல் அத்திமரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறான். அவங்க ஊருக்கு இயேசு கிறிஸ்து வர்றாரு. அப்பா அவன் கூப்பிடுறான் பிலிப்பு, இல்லப்பா அங்க நன்மை வருமா அப்படின்னு கேட்கிறாப்ல. இப்போ வந்து பார் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே சரி போலாம், நண்பன் கூப்பிடுறான். யார் கூப்பிடுறாப்புல? நண்பன் கூப்பிடுறான், போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாப்புல. கூட போறாப்புல. கூட போகும்போது இவன் உட்கார்ந்திருந்த இடம் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியாது. ஆனா நாத்தான்வேலை பார்த்த உடனே இயேசு கிறிஸ்து அங்க 48வது வசனத்துல பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அங்க 47ல கர்த்தர் சொல்றாரு, நாத்தான்வேலை பார்த்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு நாத்தான்வேலை சொல்றாரு. அடுத்து 48வது வசனத்துல சொல்றாரு, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன். ஏசப்பா என்ன சொல்றாரு? பிலிப்பு உன்னை வந்து கூப்பிட்டான் பாரு, நீங்க அத்திமரத்துக்கு மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்த பாரு, அப்பவே நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அவனுக்கு அப்படியே கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க பேசிட்டு இருந்தது வேற இடத்துல, இப்ப நாம இருக்கிறது KRS நகர், இவங்க பேசிட்டு இருந்தது எங்கன்னா டவுன்ஷிப்ல, ஒருத்தர் மரத்தாண்டில் உட்காந்து சீரியஸா பேசிட்டு இருக்கிறாங்க. இவரு இங்க வந்தவொடனே சொல்றாரு, நீ எங்க மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கும் போதே எனக்கு தெரியும், நான் உன்னை பார்த்தேனே அப்படிங்கிறாரு. அது மரத்து பேர் வேற கரெக்டா சொல்றாரு. புளிய மரமா, மாமரமா, அரச மரமா, இல்ல அது அத்தி மரம், எந்த மரத்துக்கு கீழே நீ உட்கார்ந்து இருந்த அப்படிங்கிறது கிளியரா சொல்றாரு அவரு. அவனுக்கு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் பிலிப்புக்கிட்ட என்ன பேசினேன், வர முடியாது, நான் எதுக்கு நன்மை, என்ன நன்மை இருக்குது அப்படின்னு அவன்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தேன். அவன் என்னை கூப்பிட்டான், கம்பல் பண்ணி, நீ வாப்பா, தயவு செய்து வாப்பா அப்படின்னு கூப்பிட்டான். சரி போவோம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல நான் வந்தேன். வந்தவொடனே முதல் ஷாக் என்ன கொடுத்தாரு? நீ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். ரெண்டாவது ஷாக் என்ன கொடுக்குறாரு? அங்க நீ அத்தி மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருந்த. எது கீழே? அத்தி மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருந்த, நான் உன்னை பார்த்தேன் அப்படிங்கிறார். இப்போ நாத்தான்வேலுக்குள்ள இப்பதான் விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்குது. என்ன செயல்பட ஆரம்பிக்குது?
விசுவாசம்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில நல்ல ஞாபகம் வச்சுக்க, நீ வெளியே இருந்தா விசுவாசம் செயல்படாது. நீ எப்போ கர்த்தருடைய வீட்டுக்குள்ள வரையோ அப்பதான் வாழ்க்கையில விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார்.
ஆமென்.
இவன் வெளியே இருக்கிற வரைக்கும் அவன் நெகட்டிவாவே பேசிட்டு இருந்தான். யாரு? நாத்தான்வேல். ஆனா தேவனுடைய வீட்டுக்குள்ள, அதாவது தேவனுடைய சமூகத்துக்கு வந்த உடனே அவன் என்ன சொல்றான்? நாத்தான்வேல், நீ தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா. அப்படியே மாறிட்டான் நாத்தான்வேல். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவனுக்குள்ள அந்த விசுவாசம் வர்த்திக்கப்படுது. அவன் வாழ்க்கையில அவன் உடனே சொல்றான், நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா அப்படின்னு சொல்றான். அவன் என்ன கேட்டான்? நாசரேத்திலிருந்து ஏதாவது நன்மை வருமா, உண்டாக கூடுமா அப்படின்னு கேட்டான். ஆனா இப்போ அவனுக்குள்ள விசுவாசம் வர்த்திக்கப்பட்டுருச்சு. அவன் சொல்றான், நீ தேவனுடைய குமாரன் சொல்றான், இஸ்ரவேலின் ராஜான்னு சொல்றான். இப்போ பரிசுத்த தேவன் அவனை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை தான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக அவன் விசுவாசத்தை
அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதாயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார்.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இங்கே பரிசுத்த தேவன் சொல்லக்கூடிய வார்த்தை, அவனுடைய விசுவாசம் வர்த்திக்கப்பட்ட போது பரிசுத்த ஆவியானவர், சர்வ வல்லமை உள்ளவர், ஆண்டவர் ரட்சகரும் ஒன்றான மெய்தேவனுமாகிய இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொன்ன வார்த்தை, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். இன்றைக்கு உன்னுடைய விசுவாசத்துல நீ வர்த்திக்கப்பட்டவனாக வர்த்திக்கப்பட்டவளாக மாறினால் கர்த்தர் உன் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
அதுதான் அந்த வசனம் சொல்லுது, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். அதனால என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்த தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவர் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தது போல நமக்கும் பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயம் மகிழ்ச்சியை உண்டாக்குவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லவில்லை, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், நம்மை மகிழ்ச்சியாய் உண்டாக்கினார் என்ற விசுவாசத்தோடு இன்றைக்கு இப்பொழுது நாம் அவர் சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம், ஆராதனை செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. என்னை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளுக்கான வேலைக்காக நன்றி செலுத்துறப்பா. ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட எனக்கு ஜீவனை.